வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கரை விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. வருஷத்துக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி இந்த லேண்டுக்கு வந்து பாயுங்க. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. பக்கத்தால் சுற்றி தோப்பு, சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்டி லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மார்க்கெட் எல்லாமேங்க வாழை வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டு இல்லாமல் உங்களுக்கு பச்சை மிளகா இதெல்லாம் வச்சு நீட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. இந்த லேண்டை நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுங்க. இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான இடங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலைக்கு கிழக்கு இருக்குதுங்க. செஞ்சேரிமலைக்கு பக்கமாக உங்களுக்கு இந்த லேண்டோட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் வருது. அதனால் நம்ம கோயம்புத்தூர், சூலூர் அங்கேருந்து வர மாதிரி தான் ரொம்ப பக்கங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க. இல்லை வாங்கி நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. இந்த லொக்கேஷன்லேயே இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப கம்மிங்க. ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 48 லட்சம் ஃபைனலாக சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த லேண்டை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சது டேரெக்டாக ஓனர்ட்டே குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க. ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக தோப்பு, சென்டரில் இந்த தோப்பு இருக்குது, எம்டி லேண்ட் இருக்குதுங்க. இந்த எம்டி லேண்டை நம்ம வாங்கி ஒரு தோப்பாக க்ரியேட் பண்ணால் நல்ல பின்னாடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு இன்னும் நல்ல ரேட்டு கொடுக்கலாங்க. ஏன்னா தோப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட்டை இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 60, 65, 70 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் அனுசரித்து சொல்கிறாங்க. நம்ம முடிச்சோம்னா ஒரு 4-5 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு பண்ணால் நல்லா சேல் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு தான். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை தொடர்பு கொண்டு வாங்க. டேரெக்டாக அப்படியே ஓனர்கிட்டே பேசிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். முன்ன சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வழியில் உங்களுக்கு வந்து சரி எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த லேண்டு போக்குவரத்துக்கும் சரிங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. ஒருத்தர் மேலே தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே லீகல் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்காங்க. நம்ம நேர்லேயே பேசிக்கலாம், கான்டாக்ட்.